கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில சமயம் நம்ம சும்மாவே இருப்போம். Sometimes we are just idle. நேரத்தை போக்கிக்கிட்டே இருப்போம். என்ன செய்கிறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. We will be wasting our time and we don't know what we are doing. சில நேரம் மற்றவங்கள வாய் பார்த்துட்டே இருப்போம், உருப்படியாக எதையும் செய்ய மாட்டோம். Sometimes we will just look at others. We will not do anything useful. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டு. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். Psalms ninety twelve. So teach us to number our days that we may gain a heart of wisdom. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நாட்களை எண்ணுற அறிவு நமக்கு வேணுமா? அப்பனா நம்ம ஞானத்தில் பெருகுவோமா? See what the Bible says. We should have a heart to number our days so that we will gain wisdom. நாட்களை எண்றது அப்படின்னா என்னன்னா, நம்ம நாட்கள் குறைவானது, ஆயுசு குறைவானது அப்படின்றத நம்ம உணர்ந்து நம்ம அதை அதிகப்படியாக பயன்படுத்தி கொள்றது தான். What is the meaning of counting our days? We have to understand that our lifespan is short and we have to utilize the life given to us in a constructive way. ஒரு முயல் குட்டி காட்டில் இருந்தது. There was a little rabbit in a forest. இதுக்கு என்ன வேலைன்னா, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மற்ற மிருகங்கள் என்ன பண்ணுதோ அதை பார்த்து பார்த்து செய்கை காட்டுறது. It used to have its stomach full, then go and sit near some animal and imitate that animal. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மிருகம் முன்னாடி போய் இது எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், அந்த மிருகம் பண்ணுற மாதிரி. It used to go and sit in front of different animals and imitate the animals. சில நேரம் மிருகங்களுக்கு கோவம் வந்து அதை துரத்தி விட்டுரும். பறவைகளாக இருந்தால் அதை கொத்தி விட்டுரும். Sometimes the animals will get irritated and chase it. If it were birds, it will peck it and chase the rabbit. ஒரு நாள் ஒரு மரக்கிளையில் ஒரு காக்கா உட்கார்ந்துட்டு இருந்தது. One day a crow was sitting on a tree branch. அப்போது இந்த முயல் குட்டி கீழே இருந்துக்கிட்டு அந்த காக்கா செய்கிற மாதிரியே செஞ்சு செஞ்சு அது விளையாடிட்டு இருந்தது. That time this rabbit sat on the ground and it was imitating the crow. இப்போ பின்னாடியே ஒரு நரி மெதுவாக வந்தது. A fox was coming behind slowly.
அப்போ அந்த காக்கா அங்கே பாரு, அங்கே பாரு, தலையை திருப்பு அப்படின்னு செய்கைலாம் காட்டுச்சு. The crow showed some signs to the rabbit indicating that the fox is coming behind it. ஆனால் இந்த முயல் அந்த காக்கா செய்கிற மாதிரியே செஞ்சு காட்டிட்டு இருந்ததே ஒழிய அது என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்கவே இல்லை. But this rabbit was imitating the crow, but it did not understand what it was trying to say. அந்த நரி வேகமாக குதிச்சு அந்த முயலை ஒரே வாயில தூக்கிட்டு போயிடுச்சு. The fox jumped and took the rabbit in one bite. நேரத்தை வீணாக்கிட்டு மற்றவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. Wasting time and looking at others is not of any use. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.